எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
முன்னே கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மையாளுடையாளே மின்னி பொனில் பிராட்டி திருப்படி மேல் பொன்னோ சிலம்பில் சிலம்பி திருப்பூருவமும் பொன்னோ சிலம்பில் சிலம்பி திருப்பூருவம் என்ன சிலை குலவினல்தோமையாளுடையாள் தன்னில் பிரிவிலாயம் கோவானல்பர்க்கு முன்னியவள் நமக்கு முள் சுரக்குமில் அருளே என்ன பொழியாய் மழையேலோரும் பாவாய் என்ன பொழியாய் மழையேலோரும் பாவாய்.
இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதிதேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரின் சிற்றடை போல் மின்னல்கள் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல் இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல் மழையே நீ விடாமல் பொழிவாயாக என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.